வணக்கம் மக்களே, தீபாவளி பண்டிகையொட்டி தெற்கு ரயில்வே சார்பில் சிறப்பு சூப்பர்ஃபாஸ்ட் ரயில் ஒன்று இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் திருநெல்வேலி செங்கல்பட்டு இடையே பயணிக்கும் விழா சிறப்பு ரயில் என்று பெயரிடப்பட்டுள்ளது. திருநெல்வேலி முதல் செங்கல்பட்டு நோக்கி செல்லும் ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஐந்து நான்கு அதிகாலை நான்கு மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு பிற்பகல் ஒரு மணி பதினைந்து நிமிடத்திற்கு செங்கல்பட்டு அடைகிறது. மறுமார்க்கத்தில் ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஐந்து மூன்று மாலை மூன்று மணிக்கு செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு திருநெல்வேலி அடைகிறது. இந்த இரு ரயில்களும் தீபாவளி சிறப்பு ரயில்களாக அக்டோபர் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் இயக்கப்படுகின்றன. மேலும் இது தற்போது வாரத்தில் இரண்டு நாட்கள் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சாதாரண இன்டர்சிட்டி ரயிலாக அக்டோபர் மாத முடிவு வரை இயக்கப்படுகிறது. இந்த ரயிலானது ஜன் சதாப்தி பெட்டிகளை கொண்டு இயக்கப்படுகிறது. இரண்டாம் அமர்வு இருநூற்றி நாற்பது ரூபாயும், குளிர்சாதன நாற்காலி வகுப்பு ஆயிரத்தி பதினைந்து ரூபாயும், மூன்றாம் நிலை குளிர்சாதன பெட்டி ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ரூபாயும், நான்கு பொது பெட்டிகளுக்கு இருநூறு ரூபாய் என பயண கட்டணங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. டூ எஸ் எனப்படும் இரண்டாம் வகுப்பில் மின் வசதி கதவுகளுக்கு அருகே மட்டும் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் குளிர்சாதன பெட்டிகளில் இருப்பிடங்களுக்கு அருகே வழங்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு பின்வரும் நிலையங்களான கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சி, அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர் என நிறுத்தங்கள் கொடுக்கப்பட்டு செங்கல்பட்டு வந்தடைகிறது. தற்போது இந்த ரயில் பெரும்பாலான நாட்களில் காலியாக நிலையிலே இயக்கப்படுகிறது. தீபாவளி நாட்களில் ஊருக்கு செல்லும் பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் மூலம் கூட்ட நெரிசலை தவிர்த்து சுலபமாகவும் வேகமாகவும் பயணிக்கலாம். திருநெல்வேலி செங்கல்பட்டு தீபாவளி சிறப்பு ரயில் செய்திகளுடன் நான் OLI-OVIYAN.